அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு அசலாம்பிகை அம்மையார் அவர்கள் பற்றி. அசலாம்பிகை அம்மையார் பற்றி நமக்கு பழைய தமிழ் புத்தகத்தில் எட்டாம் வகுப்பில் ஒரு பாடப்பகுதி இருக்கும். இருந்தாலும் நமக்கு தமிழ்நாட்டுக்கு விடுதலை போருக்கு பங்களித்த பெண்கள் என்ற தலைப்பில் யூனிட் எயிட்டில் கவர் ஆகுது. ஸோ அப்படி பார்க்குறப்ப அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள், அசலாம்பிகை அம்மையார் அவர்களையும் நம்ம படிக்க வேண்டும். அசலாம்பிகை அம்மையார் ஒரு நல்ல இலக்கியவாதி. அதே சமயத்தில் காந்தி அவர்களை சந்தித்ததற்கு பிறகு தேச விடுதலைக்காக பாடுபட்டவர். இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தமிழ்நாட்டு பிரிவில் இருந்தவர். கதராடை பிரச்சாரத்தை முன்னெடுத்தவர். இந்த வகையில் அவர் விடுதலை போராட்ட இயக்கத்திலும் அவருடைய பங்கு மிக முக்கியமாக இருக்கிறது. அப்படி என்றால் தமிழ் இலக்கியம், விடுதலை போராட்ட இயக்கம், இந்த இரண்டு பகுதிகளிலும் அசலாம்பிகை அம்மையார் அவர்கள் வருகிறார்கள். அதனால அசலாம்பிகை அம்மையாரை பற்றி படிக்க போகிறோம். ரொம்ப கம்மியான டேட்டா தான், எவ்வளவுதான் தேடினாலும் அசலாம்பிகை அம்மையாரை பற்றி மிக குறைவான தகவல்கள் தான். இந்த தகவல்களே போதுமானது. இதிலிருந்து அசலாம்பிகை அம்மையாருக்குள்ளார கேள்விகள் லாக் ஆயிரும். சரி, அசலாம்பிகை அம்மையார் அவர்கள் பிறந்த ஊர் திண்டிவனத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இரட்டனை என்கின்ற ஒரு கிராமம். திண்டிவனத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய இரட்டனை என்ற கிராமம். ஜூலை பதினாறு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு காலமானார். தமிழ் இலக்கியத்திற்காகவும் விடுதலை போராட்டத்திற்கும் பங்கெடுத்தவர். இவர் மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை இக்கால ஔவையார் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுக்காக இவரை இக்கால ஔவையார், அப்படி இக்கால ஔவையார்னு சொன்னது திருவிக்கா. ஒண்ணு இப்படி கேட்கலாம், இக்கால ஔவையார்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஔவையார், நைன்டீன்த் செஞ்சுரியோடைய ஔவை யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்கலாம். சரிங்களா? அசலாம்பிகை அம்மையார் தான். ஸோ இந்த ரெண்டு டைட்டில் இந்த கொடுத்தது திருவிக்கா அவர்கள் தான். இவங்க திண்டிவனத்துக்கு பக்கத்தில் இரட்டணையில் பிறந்திருந்தாலும் இவருக்கு எட்டு வயது இருக்கின்ற போதே திருமணம் செய்து வைக்கப்பட்டது. பன்னிரெண்டு வயது இருக்கின்ற போது இவருடைய கணவர் இறந்து போகிறார். அதை பார்த்து இவருடைய தந்தை வருத்தப்பட்டு, குழந்தை பருவம், சிறு வயதுதான, பன்னெண்டு வயதுங்கிறதே சிறு வயது தான். இதற்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் மன அமைதியோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும், கொஞ்சம் இடம் சேஞ்ச் பண்ணால் அவங்க மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் திண்டிவனத்தை விட்டுட்டு திருப்பாதிரி புலியூர் அப்படிங்கிற கடலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க குடும்பத்தோடு ஷிஃப்ட் ஆகுறாங்க. ஸோ அப்படிதான் கடலூர் திருப்பாதிரி புலியூரில் வாழ ஆரம்பித்தார். தன்னுடைய இறுதி காலத்தை வடலூரிலேயே செலவழித்தார். ராமலிங்க அடிகளார் பெருமான் அறச்சாலை என்பதை ஆரம்பித்து நடத்திய அந்த இடம் அந்த வடலூர். அந்த வடலூரிலேயே தன்னுடைய இறுதி காலத்தை செலுத்தினார்.
அப்படி வடலூரில் அவர் வாழ்ந்தபோதுதான் ராமலிங்க அடிகளார் சுவாமிகளை பற்றி ராமலிங்க சுவாமிகள் சரிதம் என்று அவருடைய வரலாறை பற்றி ஒரு பாடலாக பாடினார். அதில் மொத்தம் நானூத்தி ஒன்பது பாடல்கள் இருக்கும். வடலூரில் வாழ்ந்தபோது ராமலிங்க சுவாமிகள் சரிதம் என்று ராமலிங்க அடிகளாரினுடைய வரலாறை பற்றி நானூத்தி ஒன்பது பாடல்களை பாடியிருக்கிறார். நிறைய நூல்களை எழுதியிருந்தார். ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம். நமக்கு விடுதலை போராட்டத்தில் இருந்தபோது திலகரால் ஈர்க்கப்பட்ட இவர் திலகர் அவர்களை பாட்டுடை தலைவராக வைத்து பாடியதான் திலகர் புராணம். புராணம் என்றால் வரலாறு, திலகரினுடைய வரலாறை பற்றி சொல்றது. ராமலிங்க சுவாமிகள் சரிதம், சரிதம் என்றாலும் வரலாறு. அப்படி என்றால் திலகரினுடைய வரலாறை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், அதான் திலகர் புராணம். அடுத்தது குழந்தை சுவாமிகள் பதிகம், காந்தி புராணம் எழுதினார். இவர் எழுதிய நூல்களிலேயே மிக முக்கியமான புத்தகம் இந்த காந்தி புராணம். இந்த காந்தி புராணம் என்பதில் காந்தி தான் தலைவர். இந்த காந்தியை பற்றி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்களில் இந்த காந்தி புராணம் எழுதினார், காந்தியினுடைய வரலாறு. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். பாரத தாய் அப்படின்னு இன்னொரு ஒரு புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். அந்த காலகட்டத்திலேயே விடுதலை போராட்டத்தினுடைய பங்களிப்பு பற்றி அதனுடைய விரிவான விளக்கங்களை பற்றிய புத்தகம் தான் இந்த பாரத தாய் அப்படிங்கிற புத்தகம். இரண்டு இதழ்களில் இவருடைய கட்டுரைகள், பாடல்கள் வெளிவந்திருக்குது. சுதேசமித்திரன் மற்றும் ஆனந்த போதினி என்ற இரண்டு இதழ்களில் எழுதியிருக்கிறார். சுதேசமித்திரனில் தேச விடுதலை சம்பந்தமாகவும், ஆனந்த போதினி என்பதில் பெண் விடுதலை என்பதை பற்றியும் ஆனந்த போதினி என்கின்ற இதழில் அசலாம்பிகை அம்மையார் தொடர்ச்சியாக எழுதியிருக்கிறார்கள். ஸோ அசலாம்பிகை அம்மையாரினுடைய விடுதலை போராட்ட பங்களிப்புக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த சந்திப்பு அப்படி என்றால் காந்தி அவர்களை சந்தித்தது. காந்தி அவர்கள் கடலூருக்கு வருகை தருகிறார். கடலூருக்கு வருகை தந்த போது காந்தி அவர்களை அசலாம்பிகை அம்மையார் சந்திக்கிறார். அப்படி காந்தியை அசலாம்பிகை அம்மையார் சந்தித்தது செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது நாடு முழுக்க உச்சகட்டத்தில் இருந்த காலகட்டம். அப்போது காந்தியடிகளை சந்திக்கிறார். காந்தியடிகளை சந்தித்ததற்கு பிறகு தேசத்தினுடைய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக அசலாம்பிகை அம்மையார் பங்கெடுக்க ஆரம்பித்தார். அதனுடைய தொடர்ச்சியாக அசலாம்பிகை அம்மையார் பங்கெடுத்த மிக முக்கியமான போராட்டங்கள் இந்த ஒத்துழையாமை இயக்கத்தினுடைய ஒரு பகுதியாக இருந்த கள்ளுக்கடை மறியல், அந்த போராட்டத்திலும் பங்கெடுத்தார். சட்ட மறுப்பு இயக்கம், சிவில் டிசோபீடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சட்ட மறுப்பு இயக்கத்திலும் பங்கெடுத்தார். தீண்டாமைக்கு எதிராக நிறைய குரல் கொடுத்திருக்கிறார். இவர் பிராமண சமூகத்தில் பிறந்தவர். இருந்தாலும் தீண்டாமைக்கு எதிராக நிறைய பதிவுகளை பண்ணியிருக்கிறார். இதே மாதிரி நம்ம வரலாற்றில் ராஜாஜி அவர்களையும் பார்க்க முடியும். ராஜாஜி அவர்களும் பிராமண சமூகத்தில் பிறந்திருந்தாலும் சமபந்தி என்று அனைவரும் அமர்ந்து உண்ணக்கூடிய சமபந்தி போஜனத்தை ராஜாஜி அவர்கள் நடத்தி காட்டினார். அந்த வகையில் இவங்களும் தீண்டாமை ஒழிப்பு நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த காந்தி புராணம் மிக முக்கியமான புத்தகம் சொன்னேன். இந்த காந்தி புராணம் சங்க இலக்கியத்தினுடைய வடிவில் இருக்கக்கூடிய புத்தகம். அதாவது இன்னைக்கு குறுந்தொகை, நற்றிணை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்துலாம் படிக்கிறோம் பார்த்தீங்களா? அதுபோல பாடல்கள் அனைத்தும் சங்க இலக்கியத்தினுடைய பா வடிவில் இருக்கக்கூடியது இந்த காந்தி புராணம். காந்தி புராணத்தில் மொத்தம் எட்டு காண்டங்கள் இருக்கும். இதில் முதல் இரண்டு காண்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்தது. அதெல்லாம் அப்பதான் காந்தி இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்துக்காக ஒத்துழையாமை இயக்கத்தை வழிநடத்தியது. அதை பற்றிய செய்திகள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்றாவது காண்டம், நான்காவது காண்டம் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தேசத்தினுடைய விடுதலை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு மொத்தம் இந்த எட்டு காண்டங்கள் அடங்கிய இந்த புத்தகத்தை இவர் வெளியிட்டார். ஸோ அவர் வெளியிட்டதிலே மிக முக்கியமானது இந்த காந்தி புராணம் தான். ஸோ இந்த இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இவருடைய சிறப்பு பெயர் பண்டிதை அசலாம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டிதை அப்படின்னா நிறைய நூல்களை படித்தது, தமிழில் நிறைய இலக்கிய பாடல்களை எழுதியதால் இவரை பண்டிதை என்றும் சொல்லுவார்கள். முதல்ல இக்கால ஔவையார்னு பார்த்தோம், இப்போ பண்டிதை அப்படிங்கிற வார்த்தையும் பார்க்கிறோம். ஸோ அதனால பண்டிதை அசலாம்பிகை என்று சொல்லுவார்கள். அசலாம்பிகை அம்மையார் விடுதலை போராட்டத்திற்காக மக்களை ஒன்று திரட்டுவதற்காக நிறைய மேடை பேச்சுகளில் சொற்பொழிவாற்றியவர். அப்படி மேடை பேச்சுகளில் இவருடைய மேடை பேச்சுகளில் பெண் கல்வி, பெண் விடுதலை, தேச விடுதலை, கதராடை பிரச்சாரம் இதெல்லாம் இவருடைய மேடைகளில் கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்படி மேடைகளில் சிறந்த சொற்பொழிவாற்றியவர். விடுதலை போராட்டத்திற்காக மக்களை ஒன்று திரட்டிய மிக முக்கியமான கருவி மேடை பேச்சுகளில் இவருடையது. இதே மாதிரி கடலூர்ல அஞ்சலை அம்மாள் அவர்களையும் இருப்போம். அஞ்சலை அம்மாரும் மேடை பேச்சுகளின் வழியாகவே மக்களை ஒன்று திரட்டியவர். அதுலேயும் மிக முக்கியமாக வெள்ளையனை வெளியேறு இயக்கம் அப்படிங்கிறதெல்லாம் அஞ்சலை அம்மாளுடைய மேடை பேச்சு மிக முக்கியமானது. அதே போல அசலாம்பிகை அம்மையார் அவர்களுடைய மேடை பேச்சும் மிக முக்கியமானது. அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தம். காந்தி அவர்களை சந்தித்ததற்கு பிறகு தீவிரமாக இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தின் தமிழ்நாட்டு பிரிவில் செயலாற்றி வந்த அசலாம்பிகை அம்மையார் காந்தியினுடைய கதர் ஆடை பிரச்சாரத்திற்காக ஊர் ஊராக பிரச்சாரம் செய்தார். அதே போல தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடு திருவண்ணாமலையில் நடந்தது. அந்த திருவண்ணாமலை மாநாட்டுக்கு, திருவண்ணாமலையினுடைய நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் இயக்கத்தினுடைய மாநாட்டுக்கு ஒன்று திரட்டி மாநாட்டினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்து மாநாட்டை நடத்தி முடித்ததும் அசலாம்பிகை அம்மையார் தான். ஸோ அசலாம்பிகை அம்மையார் இலக்கியம், காந்தி அவர்களை சந்தித்ததற்கு பிறகு மேடை விடுதலை போராட்டம், அடுத்து விடுதலை போராட்டத்திற்கான மேடை பேச்சு, இதெல்லாம் மிக முக்கியமானது. இருக்கக்கூடிய நூல்களையே இரண்டு நூல்கள் மிக முக்கியமானது. ஒன்று ராமலிங்க சுவாமிகள் சரிதம் நானூற்றி ஒன்பது பாடல்கள், இன்னொன்று காந்தி புராணம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்கள், அதற்கப்புறம் திலகர் புராணம், பாரத தாய். இந்த இலக்கியங்களையும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அசலாம்பிகை அம்மையாரை பற்றி இவ்வளவுதான் தரவுகளே நமக்கு இருக்கு. தேர்வுகள் அடிக்கடி கேட்கப்பட்டது இக்கால ஔவையார் என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படிங்கிறது, சரிங்களா? பாராட்டியவர் யார், இந்த ரெண்டு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது. ஸோ பாராட்டை பெற்றது அசலாம்பிகை அம்மையார், பாராட்டியவர் திருவிக்கா அவர்கள். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் அசலாம்பிகை அம்மையார். மேலும் இன்னொரு தலைவரை பற்றி மீண்டும் திங்கட்கிழமை சந்திப்போம். இடையில் ஒரு முனைவர் பட்ட ஆராய்ச்சிக்காக கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. ரெண்டு நாள் ஒரு அசைன்மெண்ட் இருக்குது. ஸோ அதனால் திங்கட்கிழமை மீண்டும் மாலை லைவ்ல ஸ்டார்ட் ஆகும். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.